என்னடி நடந்து போற?
இங்கதான் நிறுத்தியா? இவா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
சொர வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரி எல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
சொர வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
சொர இருக்கா நாவா? மரியாதை மரியாதை. இந்த பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்? வங்க கடலோரம் சிங்கம் என சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் வளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கிக்க சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்பு தான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த ஏரியாவிலேயே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவியை கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடு ரோட்ல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறத வேற. ஆமா,
கிழவே, நீ கூப்பிடுறியா இல்ல உள்ள மாட்டுமா?
போயிடுவியடி போயிடுவியடி.
முடியாதா? என்ன
என்ன யார் சத்தம்?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவளு. அவருதான் மூக்குத்திய வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரு. என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அட்டிங்கொப்ப மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா, ஐயா வேண்டாம், அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
என்னடா நம்மளை பார்த்து திருட்டு குடும்பங்கிற? பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு தப்புமா?
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்க வச்சு திட்டணுங்கிறியா? என்னடி?
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி கொடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேனா?
என்னடி ரேஞ்ச்ல ஒண்ணு பாத்துருவேன். நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடையில சாக்கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி,
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி சிலுப்ப?
கிழவி என்னைய கடிப்பேன்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்து வராது.
கோவணமா கட்ட கட்டடி கட்டு கட்டு. என்னடி?
ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறத விட ரெண்டு பொம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இல்ல?
ஐயோ, யார் அது ரப்பர் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு பேண்டு பேண்டு அடிக்கிறது?
அப்படி அது உங்க பெரியமாவ இல்ல சைதை தமிழரசிய?
என்னது பெரியமாவா?
விட அமுக்கு.
இந்த வயசான காலத்திலயும் உன் கற்பை காப்பாத்துறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. மிருக்கு மிருக்கு வந்த பொண்ணுக்காக நீ சப்போர்ட் பண்றியா? நீ எல்லாம் ஒரு மகனா?
நீ மட்டும் நேரா நேரத்துக்கு கொட்டிக்கிறியே, போய் தேடுறது தானே.
நான் என்ன செய்யறது? எல்லாம் சாரை கையும் தேடியாச்சு, அவனை காணோம்.
கிழிச்ச
வெள்ளையம்மா வெள்ளையம்மா துறை வந்துட்டா, இங்கதான் இருக்கா. வாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அவன் நவருங்க நவருங்க
நகருங்க நகருங்க. எங்க என் பிரதர்?
அதான் கையில பீப்பு.
அது பீம்பு இல்லடா, பூப்பு.
ஐயோ, அது பாம்படா.
அது சைக்கிள் செயின் இல்ல, சிவபெருமான் கழுத்துல போடுற செயின். இறக்கி விட்டுருப்பா. யாரும் கொத்தாதீங்கப்பா, அது கத்திரும். இது உளறிட்டேன்.
ஐயோ அப்பா அப்பா விட்டுருப்பா.
இப்ப எப்படி சூட்டோட நிக்கிறான்?
ஐயோ தரே தரே, அதை போட்டுடா அதை போட்டுடா, கொத்திருண்டா. ஐயோ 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 ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
ஐயோ
ஐயோ, ஐயோ, பேச மிச்சம் இருக்கணுமே. ஐயா ஐயா பூசாரி, என் பிள்ளைய காப்பாத்துங்க ஐயா.
கவலைப்படாத இல்லையம்மா, துரை கொண்டு வீட்டுக்குள்ளார படுக்க வையே, நான் போய் வைத்தியர் கூட்டி வந்துடுறேன். ஏன் வெளியில படுக்க வச்சா வைத்தியர் கூட்டி வர மாட்டியா? ஐயோ போயா, தூக்குங்க தூக்குங்க தூக்கு பரிமா.
அடே தூக்குங்கடா தூக்குங்கடா.
ஏன்பா நான் தெரியாம தான் கேக்குறேன், வேலை புடுங்குறதுல பேச்சு தான் போச்சு, ருசி மட்டும் போகலையா? இந்த கட்டு கட்டுற காரிகரி வேணும்னு சொல்லி வாங்கி போடுறேன், அதுக்காக கையை பிடிச்சி எடுத்து கடிச்சு வச்சிடாத. எனக்கு தேவையா இது? ஊட்டி விடுற வயசா இது? ஊட்டிக்கு அனிமன் போற வயசு. நல்ல வேலை உட்கார்ந்து இருக்கிற, நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் ஏணி வச்சு ஏறித்தான் ஊட்டணும். என்ன ஏப்ப ஊட்டியா? பாத்து விடுப்பா, மேல இருக்கிற ஓடெல்லாம் எகிரிய போகுது. இது எனக்கு தேவையா இது? இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாஜா. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி, பூரி தின்னு சலிச்சதில்ல, பல்லு வலிச்சதில்ல. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி.
ஏய் எச்சரிக்கா தடி மாடுங்களா, எங்க அந்த கிழவி? வாடி வெளியில. ஏய் கூப்பிடியா பாபாவ? கூப்பிடியா கூப்பிடியா?
சும்மா அவனை நோண்டாத, போய் மாட்டை நோண்டு, அது சொல்லும்.
ஏயா, அன்னைக்கு அந்த கிழவி என்கிட்ட என்ன லொல்லு பண்ணுச்சு. இப்ப யாருக்கு 10 பேர் வராங்க. இங்க என்ன நடக்க போகுது பார்.
உங்க சொந்தக்காரங்களா?
எங்களுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடையாது.
ஏண்டி நீ இங்க வந்து ஒளிச்சிட்டு இருக்கியா? எங்க எம்எல்ஏ மேல நீங்க 3 பேருமா சேர்ந்து பெட்டிஷன் போட்டிருக்கீங்கல்ல?
நான் தாண்டா போட்டப்ப என்ன செய்வ நீ?
என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இவள வண்டியில ஏத்துடா.
உங்க சண்டையில இங்க வச்சுக்காதீங்க, வெளியே வச்சுக்கீங்க.
இவனையும் சேர்த்து ஏத்துறான்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணே, எனக்கு அந்த பெட்டிஷனுக்கு சம்பந்தம் இல்லைண்ணே. நான் நேரா வர்றேன், எம்எல்ஏ பாக்குறேன், இந்த பொண்ணை அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்துட போறேன். அண்ணா அந்த எம்எல்ஏ இல்லைங்கண்ணே, அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குதுங்களான்னு. அந்த நாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன். நாய் வாங்கின போலாம்.
இழுத்துட்டு வாங்கடா.
நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பார்க்க போறியா? வா, எம்எல்ஏ சொல்லி ஊம பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்.
என்னால நம்பவே முடியலையா? ஆட்டுக்கண்ணு மாட்டுக்கண்ணு கழுது கண்ணு கோழி கண்ணு இல்ல, முக்கியமா என் கண்ணு, என் கண்ணே போட்டுச்சியா? எல்லாம் போனோம். ஐயோ, இத்தனை நாளா இந்த வீரம் எங்கயா போச்சு? முதல்ல வீட்டுக்கு போய் உங்க அம்மா கையால பேசிட்டு போனா. என்ன அது ஆட்டோட ஆள தொங்குற?
நண்பரை டைவர்ஸ் காப்பாத்தலான்னு எகிர்னேன், எசுக்கு பேசுக்கா மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இறக்கி விட்டு கூட்டிட்டு போமா.
முடியாது, அப்படியே தொங்கு. வா.
தொங்குன வரைக்கும் போற, இறக்கி கூட்டி போமா.
அடைச்சி வாய முடியா. நாங்க கொஞ்சம்
என்ன முறுக்கு புளி போறியாக்கும்?
இல்ல, இரவு மாநாடை பத்தி பேச போறோம்.
அதுக்கு எதுக்கு மாநாடெல்லாம் கூட்டிட்டு நீங்களே அணைச்சிட்டு போக வேண்டியதுதானே?
ரொம்ப thanks. வா.
அடியே, அட பாவீங்களா, என்ன இதுக்கு வேற விட்டுட்டு போறீங்களே. காலையில எந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல சுக்கா வரவுல பிளேட்ல வர போறோம் தெரியலையே.
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
4000 0 0 0 ரூபா நான் உனக்கு தர்றேன். நீ என்ன காப்பாத்தி வெளிய கூட்டிக்கிட்டு போயிட்டீன்னா நான் ஜாலியா பறந்து போயிருவேன்.
படுபாவி, நீ அக்கா தங்கச்சியோட பொருட்கள்ங்கிறதுக்காக இப்படி எல்லாம் கேட்க சொல்லுதா? புடவை கட்டிட்டு அவ்வளவு இலக்காரமா போச்சு அவனுக்கு. நான் எப்படி பேசுவேன், எப்படி ஆடுவேன், அது ஏன் இஷ்டம். நீ யாரையா கேட்கறதுக்கு?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஒண்ணு
ஏமா அப்படி அவர் என்னதான் கேட்டாரு?
பின்ன என்ன சார், 4 வருஷமா இந்த கிழமை உன்னை வச்சுக்கிட்டு இருக்கான். நான் உனக்கு 4000 ரூபாய் தரேன், என் கூட ஒரு நாள் ஜாலியா இருக்கலாம் கேக்குறேன் சார்.
அப்படியா கேட்டாரு? ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ரவுண்டா 5000ன்னு சொல்லி இருக்கப்படாது.
மிஸ்டர் தம்பிதுரை, உங்க மருமகன வார்த்தை அளந்து பேச சொல்லுங்க.
அவர் எங்கெங்க அளந்தாரு, எங்கெங்க பேசினாரு, நீங்க தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க ஒண்ணு கேட்டா அவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு?
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க. லண்டன்ல இருந்து இன்னைக்கு காலையில தான் வந்தாரு. பிரயாண கிளப்புல தன்னை மறந்து ஏதோ பேசிட்டாரு.
இது சட்ட பிரச்சனை, இதுல எந்த சிக்கலும் வரக்கூடாது. அவர் சுய நினைவோட இருக்கும்போது சொல்லி அனுப்புங்க, நாங்க வர்றோம். வாமா.
ஒரு நிமிஷம்,
ஏமா உண்மையாவே இந்த டபரா தலையன் உங்களை 4 வருஷமா வச்சிருக்காரா?
ஐயோ
Very good, very good. Hello police station.
யோ பையா போன.
அடா அடா, என்ன யாருமே காணோம்? என்னது சேவல் கத்துற மாதிரி இல்லையே. ராபிட், கோழியை கவுத்துட்டு இங்க என்ன பண்ற நீ?
என்னது,
கோழி முட்டை.
ஒரு கோழி இங்க உட்கார்ந்து இந்த முட்டையை வச்சுட்டு போச்சு. அதே மாதிரி நானும் இங்க உட்கார்ந்து ஒரு முட்டை வைக்க போறேன்.
ராபிட், கோழி தான் முட்டை வைக்கும், மனுஷனால முட்டை வைக்க முடியாது. தெய்வ குத்தம், என் ராபிட்டுக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு.
அது எப்படி இத்துணூண்டு கோழி முட்டை வைக்கும் போது இத்தா பெரிய மனுஷனால முட்டை வைக்க முடியாதா?
ஐயோ, உனக்கு ஒண்ணுமே புரியலையா, எல்லாம் மறந்துட்டேன். இத பாரியா, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், சேவல் முட்டை வைக்காது.
பொட்டை கோழியா? அப்படின்னா
உனக்கு இது வேற புரிய வைக்கணுமா? இத பாரு, பொட்ட கோழின்னா பொண்ணு, அதாவது என்ன மாதிரி. சேவல்னா ஆணு, அதாவது உன்ன மாதிரி. ராபிட்.
பொட்டை கோழினா நீயா? அப்படின்னா நீ எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு, நான் சாப்பிடணும்.
ஐயோ, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், பொட்டச்சி முட்டை வைக்க முடியாதியா. நீ ஊமையாவே இருந்துக்கலாம்.
நீ தானே உன்னை பொட்டை கோழி மாதிரின்னு சொன்ன.
ஆமா.
இப்ப ஏன் என்னை ஏமாத்துற? எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு.
ஐயோ, என்னையா நீ பொட்ட கோழிய நினைச்சாலும் முட்டை வைக்க முடியாதியா. அது சேவலோட கொஞ்ச நாள் பழகி ஒன்னா சேர்ந்து குடும்பம் நடத்தினாதான் என் முட்டை வைக்க முடியும்.
நீ பொட்டை கோழி மாதிரி தானே, நான் சேவல் மாதிரி தானே.
ஆமா ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம். நீ முட்டை வையி,
சரி.
முட்டை வையி, முட்டை வையி, முட்டை வையி.
ஐயோ, சேவல் கோழி இந்த மாதிரி பிராணிகள் ஒண்ணு சேர்ந்தாதான் முட்டை வைக்க முடியும். 6 அறிவு படிச்ச ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா குழந்தை தான் பெற்றுக்க முடியும். எங்கய்யா?
அப்ப நான் நீ ஒண்ணு சேர்ந்தா குழந்தைதான் வைக்க முடியுமா? அப்ப ஒண்ணு சேரலாம், அப்ப ஒண்ணு சேரலாம். எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது?
எந்திரிடா, எந்திரிமா. என்னடா இது?
சேர சொல்லு.
என்ன சேர சொல்லணும்?
உனக்கு முட்டைனா பிடிக்கும்ல?
பிடிக்கும்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு ஒரு முட்டை வச்சு கொடுக்குறோம், நீ வேக வச்சு சாப்பிடு.
இத பாரு துரை, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா. அதுக்கெல்லாம் கல்யாணம்னு ஒண்ணு நடக்கணும், நாள் நட்சத்திரம் பார்க்கணும், எல்லாத்துக்கும் முன்னாடி ஐயரை பார்க்கணும்ப்பா.
ஐயரு ஐயரு.
ஆமா,
ஐயரு ஐயரு ஐயரு.
இது பாரு தமிழரசி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும். அவன் இருக்கிற நிலைமையில நீதாம்மா கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும்.
கிணறு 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 கிணறு.
ஏன்பா துரை, கையில முட்டைய வச்சுக்கிட்டு கிணறு கிணறுன்னு சொல்லிட்டு வரியே, இது என்ன திருஷ்டி கழிச்ச முட்டையா? அதையெல்லாம் இந்த கிணத்துல போடக்கூடாது, அதை பாழ் கிணத்துல தான் போடணும்.
இதான் கிணற.
ஆமா ஆமா, கிணறு கூட தெரியாத ஒரு ஆம்பளை. ஐயோ ஐயோ ஐயோ, வெள்ளையம்மா புள்ள துரை கிணத்துல விழுந்துருச்சு, யாராவது காப்பாத்துங்க, சீக்கிரம் ஓடி வாங்களே.
யாரு துறையா கிணத்துல இருந்துட்டா? யாராவது ஆம்பளைங்க காப்பாத்துங்க. ஏன் நீ
ஐயோ, என் புள்ள கிணத்துல குதிச்சிருச்சா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? எப்பா, எதுக்கு கிணத்துல குதிச்ச?
ஏன் தெரியுமா, அவன் தான் ஒரு மாதிரியா சுத்திட்டு இருக்கான்ல, அவன் கிணத்துல குதிக்கிறதுக்கு நீ என்ன சொன்ன?
ஐயோ, நான் ஒண்ணுமே சொல்லலையேடா. எப்பா, எதுக்கு கிணத்துல குதிச்ச?
முட்டை வைக்கிறதுக்காக குதிச்சேன்.
இவ்வளவு வீட்டு முட்டை வைக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய கிணத்துக்குள்ள குதிக்க சொன்னது எவையா?
ஐயரு தான் சொன்னாரு.
எந்த ஏரியாவ?
அங்க குண்டா ஒரு கோழி இருந்தது, அது என்னமோ ஐயரோட மாமியாமா. நானும் அது ஒன்னா சேர்ந்தா முட்டை வைக்க முடியுமான்னு கேட்டேன். ஐயர் தான் இங்க வந்து
நினைச்சையா, சும்மா சொல்லையா, மாமி போய் முட்டை வைக்க அதான் ஐயர் கிணத்துக்குள்ள இறக்கி விட்டான். இவ்வளவு பெரிய மொட்டையா இருக்கிறியே, இவ்வளவு வீட்டு முட்டை வச்சு கொடுக்க கூடாது.
விளையாடாதப்பா, மண்டை உடைஞ்சு ரத்தம் வருது, ஆஸ்பத்திரி கொண்டு போலாமாப்பா?
இங்க பாரு, ஆஸ்பத்திரிக்கு போற, அங்க எல்லாம் வெள்ளையா ட்ரெஸ் பண்ணிட்டு நர்ஸுங்க சுத்தி சுத்தி வருவாங்க. ஒயிட்ல கான் கோழின்னு நினைச்சுக்கிட்டு முட்டை வைக்க அலைஞ்ச உன் முட்டைய பேத்துருவாங்க. உன் முட்டை வைக்கிற ஐட்டத்தை இதோட நிறுத்திக்க. வேலை புடுக்கிறதுல இவ்வளவு பெரிய விவகாரம் வந்து மாட்டிக்கிறோம் சாமி. பெரியமா, கதை வேற சாத்திட்டானுங்க, கண்ணா பின்னானுங்க அடிப்பானுங்க போல் இருக்கு.
ஆமா,
அவசரப்படாத, துரையா சக்தி வேலான்னு நான் முதல்ல தெரிஞ்சிட்டு வந்துடுறேன். நீ துரையா சக்தி வேலா? என்ன ரெண்டுமே இல்லைங்கிறான். அவள் ஒரு டயோனரா கலர் டிவி.
எத்தனை இன்ச்சுங்கோ 18ஆ 20ஆ?
துரை, ஐயோ துரை, துரை,
மணி மணி இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சது காரணமே நீங்க தான்.
என் பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
இப்பவாவது உன் பொண்ணுன்னு நீ ஒத்துக்கிட்டியே.
எல்லாரும் பேசுறாங்க, நீ மட்டும் என்ன பேசாம நிக்கிற?
எல்லாரும் இருக்கிறாங்க, துறைய மட்டும் காணுமே. ஐயோ, ஏன்டா இப்படி வேஷம் போட்டிருக்க?
என்ன நீ போகலன்னா ஓடிடுவானா? நீ சும்மா இரு பெரியமா, இவனை பத்தி எனக்கு தெரியும். கறி குழம்பு கொஞ்சம் சட்டியில ஊத்தி மூக்கு காட்டினா தம்புராவை 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வீசி அடிச்சுட்டு ஓடியாந்துருவான்.
கொஞ்சம் சும்மா இருங்க. இது பாருங்க, என் உயிரையே அவருக்கு கொடுத்துட்டேன். நீங்க என் மேல அன்பு செலுத்துனது வீணா போச்சுன்னு தானே இந்த முடிவுக்கு வந்தீங்க.
ஆமா, குடும்பத்துல குழம்பு வந்துட்டு போது. அப்படிலாம் ஒண்ணு இல்லையா. நான் வந்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ணா சினிமால எல்லாம் நடிக்கிறாங்களே சிலுக்கு, அவங்கள கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன். அவங்க எல்லாம் நம்மளுக்கு கிடைப்பாங்களா? அதனாலதான் சாமியார் ஆயிட்டேன். நான் வர்றேன்.
ஐயோ,
நான் தான் சிலுக்கு. நான் தினமும் ஷூட்டிங் போறது உங்க ஏரியா வழியாதான். அப்பெல்லாம் நீங்க சைக்கிள் செயினோட தெரியும் போது நீங்க தான் பெரிய வீரன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா உங்களை தான் பண்ணிக்கிறதுங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
ஓ, சைக்கிள் செயினுக்கு இப்படி ஒரு மரியாதையா?
ஏன் ஆடுறீங்க? என்ன தூரம் சொல்றீங்க?
அட போதும், இப்ப எழுந்திரி. தென்னை மரத்துக்கு முட்டு கொடுத்த மாதிரி எவ்வளவு நேரம் சாஞ்சிட்டு இருப்ப? சிலுக்கு சுமிதா எனக்கு குழந்தையாளா வருவாங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல துரை. இவங்க எனக்கு குழந்தையாளா வந்தது வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் துரை.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மணி.
என்ன துரை?
தம்பி பொண்டாட்டி தங்கச்சி மாதிரி, அதை மறந்துடாத.
ஏ I know.
ஏங்க இந்த கால் ஷீட் எல்லாம் எப்படிங்க பாத்துக்கிறது?
நான் பாக்குறேன் துரை. இந்தியாவில எனக்கு இதை தவிர வேற வேலை என்ன இருக்கு? இவங்க ஸ்டுடியோ போறாங்கன்னு வெய்ய, பின்னாலேயே நானும் போனேன்னா எனக்கு ஒரு குஷ்பு கௌதமி, ஆனா அவங்க ரெண்டு பேரும் கிடைக்கலன்னு வையே, அட்லீஸ்ட் ஒரு ஸ்ரீதேவியாவது கிடைக்க மாட்டாங்களா? நான் மேனேஜர் தான் கன்ஃபார்ம்.
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
நீ பேர வச்சுக்கலாம், இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது தெரியுமா? அந்த 2 மாலை எடு, இல்லைன்னா 1.5 மாலை எடு.
மகாளி என்ன பாக்குறீங்க? மாலையை போடுங்க. சொல்லு.
நீங்களும் போடுங்க.
ஏங்க, மொத்தத்துல சந்தோஷம் தானே? நீ என்ன யாரையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிற. இது ஏன் ஆளியா? நீங்க அவருக்கு முன்னாடி சொல்லாதீங்க.
இது என் ஆளு.